வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனும் கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நெல் ரகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். அது என்ன நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட சந்தியான்னு சொல்லக்கூடிய என்பி தொண்ணூத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சமீப காலங்களா மக்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் தரும், அதிகப்படியான விலை விற்கக்கூடிய தன்மையுடையது. அது மட்டும் இல்லாம சமையலுக்கு மிகவும் சுவையான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Sandhya Np தொண்ணூத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பாத்தீங்கன்னா ஒரு மத்திய கால ரகம். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டையில இருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் பெறலாம். ஸோ இதோட அரிசி அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக அரிசியாக தாங்க இதை பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இதுவே நீங்கள் நேரடி நெல் விதைப்பு பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நேரடி நெல் விதைப்பு நீங்கள் பண்ணிடலாம். இதுவே நீங்கள் மிஷின் நடவு செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கரா நடவு செஞ்சிடலாம். இது ஒரு மத்திய கால ரகம்ன்றதால உங்களுக்கு ஒரு நூற்றி முப்பது நாள்ல இருந்து ஒரு நூத்தி முப்பத்தி நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்து அதுதான் மத்திய காலம்னு அமைப்பாங்க. ஸோ இந்த நெல் ரகத்தை எந்தெந்த பட்டங்களை பயிர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா சம்பா, பின் சம்பா, நவரை ஆகிய மூன்று பட்டங்களையும் இந்த நெல் ரகத்தை பெரும்பாலும் பயிர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சமையலுக்கு இந்த அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையா இருக்கும். பொன்னி அரிசிக்கு நிகரான ஒரு அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Sandhya Np தொண்ணூத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பது சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். அதனாலதான் சரி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் ஆகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகள் ஆகட்டும் இந்த நெல் ரகத்தை விரும்பி வாங்கக்கூடிய காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு காரணத்தை. இந்த நெல் ரகத்தின் முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். இதுவே ஒரு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது ரூபாயில இருந்து ஒரு முப்பது ரூபா வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். டிபிசிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு இருபத்தி நாலு ரூபாய் தான் கொடுப்பாங்க. ஸோ ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலே இந்த நெல் ரகம் முப்பது ரூபா வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த என்பி தொண்ணூத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த சந்தியா நெல் ரகத்துக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆயிரம் நெல்மணிகளின் எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோ கிராம் வருங்க. ஸோ நெல் வயலின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்ட ரகமாக தான் இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கைகளால நாத்து விட்டு நடவு செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தி எட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். மிஷின் நடவு செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாள்ல கூட நடவு செஞ்சிடணும். இதனோட நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்டீரியா இலைக்கருகள், பழுப்பு புள்ளி, அரிசி தும்ரோ வைரஸ், இலை உறை மற்றும் அழுகல் மற்றும் தண்டு துளைப்பான் ஆகியவற்றுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு தன்மை உடையது பார்த்தீங்கன்னா இந்த சந்தியான்னு சொல்லக்கூடிய என்பி தொண்ணூத்தி மூணு ஐம்பத்தி ஒன்பது சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. ஒவ்வொரு விவசாயியும் எந்தெந்த பருவங்களுக்கு எந்தெந்த உரங்களை கொடுக்கணும், ஸோ எந்த பருவத்துக்கு கரெக்டான எந்த மருந்து அடிக்கணுன்றதை தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அப்படி தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களால் கரெக்டான முறையில் பயிர் பண்ணி சொன்ன மகசூல் ஈட்டி எடுக்க முடியும். இல்லைன்னா நிறைய இழப்புகள் ஏற்படும். ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மூன்று பருவங்களை பார்த்துலாம். So vegetative, reproductive, ripening. So இந்த மூன்று பருவங்கள் தாங்க. அதாவது நடவு, தூர்க்கட்டும் பருவம், கதிர் பருவம்ங்க. ஸோ நடவு செய்யும் பருவத்துல நீங்க ஒரு பதினஞ்சு டு இருபது நாட்கள் நீங்க முதல் உரம் கொடுத்துடணும். ஸோ அதுவே நீங்க இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு நாற்பத்தஞ்சு நாள்ல நீங்க இரண்டாம் உரம் கொடுத்துடணும். இதுவே கடைசியான உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்களுக்கு ஒரு எழுபது நாள்லையும், மத்திய கால நெல் ரகங்களுக்கு ஒரு எண்பத்தஞ்சு நாள்லையும் நீங்க இந்த அமோனியம் சல்பேட் இல்லை ப்ளஸ் பொட்டாஸ் கொடுக்கணும். நிறைய விவசாயிகள் அப்போ யூரியா மட்டும் போட்டுட்டு விட்டுடுறாங்க. ஸோ அந்த மாதிரி விடக்கூடாது. கதிர்வரும் காலங்களில், அதாவது ஃப்ளவரிங் டைம்ல நீங்க இந்த மாதிரியான உரங்களை கொடுத்தாதான் நம்மளால் அதிகப்படியான மகசூலை எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மகேந்திரா எம்பிஆர் ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பற்றி நம்ம top to bottom full and full video போட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இதனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் பயோல கொடுக்குறேன். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸோ அந்த வீடியோவை செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நடவு முதல் அறுவடை வரை உர மேலாண்மை, அதாவது முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம், நான்காம் உரம் சொல்லிட்டு நான்கு உரத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெளிவாக சொல்லியிருப்போம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளியிடப்பட்ட மூன்று சிறந்த நெல் ரகங்கள், அதாவது வெளியிடப்பட்ட புதிய நெல் ரகங்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அந்த வீடியோ பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை இருக்கிற வீடியோவை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் குறுவை பட்டத்திற்கு ஏற்ற மூன்று நெல் ரகங்களை பற்றி நம்ம பட்டியலிட்டிருக்கோம். ஸோ அதிக மகசூல் தரக்கூடிய நெல் ரகம், அது மட்டும் இல்லாமல் குறுகிய காலம், அதாவது நூறு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஸோ அந்த நெல் ரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்க அந்த வீடியோ பாருங்க. இவ்வளோ நேரம் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. கூடவே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஸோ வேற ஏதாச்சும் பயிர்களை பற்றியோ வேற ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் சரி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்றீங்க, அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளில் தட்டிக்கிங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் தினமும் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதில் பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் வரும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியல், அது மட்டும் இல்லாமல் காய்கறி விலைப்பட்டியல். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாச்சும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் வந்து கேட்கலாம், ஃபேஸ்புக்லேயும் வந்து கேட்கலாம், டெலிகிராம்லையும் கேட்கலாம், இன்ஸ்டாகிராம்லையும் கேட்கலாம். இந்த சோசியல் மீடியாக்கான அனைத்து லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க.
ஸோ வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, மறக்காம கூடவே ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. டாடா.